இந்த தடவை வந்து நம்ம கொஞ்சம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இரநூறு குழந்தைங்க வந்தாங்க அருமையாக வரைஞ்சிருந்தாங்க குழந்தைங்களோட கற்பனை திறனை வெளியே கொண்டு வரணுன்றதுல பார்த்திக்கும் ரொம்ப கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொன்று இந்த சொசைட்டியில் குழந்தைங்க தான் அடுத்த அசர்ட் பொழுது அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கணுன்ற ஒரு ஒரு டிரைவ் தான் இந்த விஷயம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியா இருக்கு கேட்டகரி ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நாலாவது கேட்டகரி டூ அஞ்சாவது ஆறாவது ஏழாவது கேட்டகரி த்ரீ வந்து எட்டு ஒன்பது பத்து இந்த கிளாஸ்க்கு கேட்டகரி ஒன் வந்து கலரிங் நிறைய இருந்தது கேட்டகரி டூ வந்து நம்மளோட ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீம் இருக்கும் குழந்தைங்க பட்டையை கிளப்பிட்டாங்க ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப டீப்பாக குழந்தைங்க நம்ம கல்ச்சரை பற்றி காட்டுறாங்க கேட்டகிரி த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி அதாவது தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி இந்தியாவில் தெரியும் உலகம் எப்படி இருக்க போகுதுன்றது அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த ஜட்ஜ் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எதை சூஸ் பண்ணுறதுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டிசர்விங்கான கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ ப்ரைஸஸ் வாங்கி போயிருக்காங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸா சைக்கிள் கொடுத்துருக்காங்க ரெண்டாவது ப்ரைஸா வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியும் மூணாவது ப்ரைஸா குக்கரும் கொடுத்துருக்கு இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா பேரண்ட்ஸ் காலையில் வந்து அவங்க எடுத்துக்கணும் இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு மணி ஆகுது இது வரைக்குமே பொறுமையாக இருந்து கோஆபரேட் வரும் மற்ற குழந்தைங்களையும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க இப்போ சேலத்தில் இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு பதிவு ஒரு நிகழ்வு பார்பிகின் பண்ணியிருக்காங்க இது கூட வந்து பாத்தீங்கன்னா குமான் பேரலண்ட் சென்டர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா குமான் பேரலண்ட் சென்டர் குழந்தைங்களுக்கான இங்கிலீஷ் அண்ட் மேத் லேர்னிங் சென்டர் பேரலண்ட் சென்டர் கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு கம்பெனி குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸோ இங்கிலீஷ் அண்ட் மேத் லேர்னிங்காக மேடம் சுக்கன்யா வந்து அதுக்காக வந்ததுனா கட்சின் காணலித்தான் ரொம்ப சிறப்பாக போச்சு இது வருஷ வருஷம் தொடரும் இன்னும் பெருசா பண்ணணும் இல்லை நிறைய குழந்தைங்களுக்கு இந்த கற்பனை திறனை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுல கார்பிகன் ரொம்ப பங்கு ரொம்ப முக்கியமா கார்பிகின்ற டீம் என்டையர் டீம் இதுக்காக வந்து கிட்டத்தட்ட மூணு மாசமா இந்த ப்ராஜெக்டாக ஒர்க் பண்ணணும் ரொம்ப அழகா குழந்தைங்களை பேட்ச் பேட்சா கொண்டு போய் ரொம்ப அழகாக அந்த குழந்தைங்களுக்கு இதுன்னு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு இந்த தடவை வந்து இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வருஷம் பண்றோம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் இது போன வருஷத்துல என்னென்ன விஷயத்தை இம்ப்ரூவ் நாங்க நாங்கள் பண்ணி இரநூறு குழந்தைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு ரெண்டாவது ஸ்டாண்டர்ட்ல இருந்து பத்தாவது ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்னோட வேள்பாரி நன்றி நன்றி தேங்க்யூ